அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறதுங்க. இந்த அமாவாசை தினத்தன்று ஏற்படுகின்ற நவக்கிரக மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்கு திடீரென மிகப்பெரிய கோடீஸ்வரம் யோகம் உண்டாகவிருக்கிறது அப்படின்னா பாபா வங்கா அவர்கள் கணித்திருக்கிறாங்க. அவர்களுடைய கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா எந்த 4 ராசிக்காரர்களுக்கு திடீரென மிகப்பெரிய அளவில் யோகம் அடிக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், அந்த 4 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை உருவாக்கவிருக்கிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் கணித்திருக்காங்க. பொதுவாக அவர்களுடைய கணிப்புக்கு அப்படின்னு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பும் ஆவலும் உலகளாவிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகள் பெரும்பாலும் உண்மையாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா தற்போது இந்த ஆண்டினுடைய இறுதி காலத்தில், அதாவது இறுதி பகுதியான டிசம்பரில் கடைசியாக நடைபெறக்கூடிய அமாவாசை தினத்தன்று அரிய கிரக நிகழ்வு உருவாகக்கூடிய நேரத்தில் ஏற்படுகின்ற இந்த கோடீஸ்வர யோகம் இந்த 4 ராசிக்கு மிகப்பெரிய அளவில் அற்புத பலன்களை தரவிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நாம வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோங்க. ராஜ வாழ்க்கை வாழ போகக்கூடிய அந்த ராசிக்காரர்கள்ல நாம முதல் ராசியாக பார்க்கவிருப்பது ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசியினுடைய ஆளும் கிரகமான சுக்கிரன் இந்த நட்சத்திர மாற்றம் அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா பல நன்மைகளை அடைய போகிறாங்க அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் கணித்திருக்காங்க. பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய முயற்சிகளால சமூகத்துல மரியாதையையும் நற்பெயரையும் சம்பாதிப்பாங்களாம். அவர்களினுடைய கடின உழைப்பு சிறந்த பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு துறைகள்ல முன்னேற்றத்தை அடைவாங்களாம். வியாபாரிகள் கடின உழைப்பு மற்றும் முயற்சியால அவர்களினுடைய தொழிலை புதிய உயரத்திற்கு எடுத்து செல்ல முடியும். அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் துறையுடன் தொடர்புடைய நபர்கள் பல வகையான நன்மைகளையும் பெறலாம். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் அவர்களினுடைய காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கலாம். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் தங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த நேரத்துல நீங்க என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நிறைய வகையில பார்த்தீங்க அப்படின்னா உச்சத்தை தொடக்கூடிய யோகத்தையும் நல்குகிறது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்த காலம், அதாவது ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமா பல நன்மைகளை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம் அதிகரிக்க செய்யும். பொருளாதார நிலைமை அதிகரிக்கவும் செய்யலாம். வங்கி சேமிப்பும் பார்த்தீங்கன்னா கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கலாம். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாகவே இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கப்பெற போகிறது அப்படின்னு பாபா வங்கா கணித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல பல்வேறு வகைகள்ல அனுகூலங்களையும் திடீர் அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்க போகின்ற ஒரு காலகட்டமா இனி வரக்கூடிய காலங்கள் அமையவிருக்கிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் கணித்திருக்கிறாங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட பார்த்தீங்க அப்படின்னா வேலையில அதிக கவனத்தை நீங்க செலுத்துவீங்களா. இதன் காரணமா பார்த்தீங்கன்னா பல நன்மைகளையும் அனுகூலங்களையும் பல சலுகைகளையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. அவர்களினுடைய புத்தி கூர்மை அதிகரிக்க செய்யும். இதன் காரணமா பல பல வகையில அனுகூலங்களையும் பல மாற்றங்களையும் மாணவர்கள் ஏற்பாங்க அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பணியிடத்துல அவர்களினுடைய செயல்திறன்ல நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்களாம். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய லாபத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ரெட்டிப்பு லாபம். ஒருவேளை நீங்க தொழில் வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதோடு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ரெட்டிப்பு லாபங்கள் கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே நேரம் வணிகர்கள் எதிர்காலத்துல நல்ல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களையும் பெறப்போகிறாங்க. திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இதன் காரணமா தங்களுடைய வாழ்வாதாரம் உயரவும் ஆரம்பிக்கலாம். இந்த காலகட்டத்துல தங்களினுடைய நிதி நிலை வலுவடையவும் ஆரம்பிக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுபிக்ஷமான மங்களகரமான உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெற்றிருக்கிறதுங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மகத்தான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கப்பெற போகின்றது அப்படின்னா பாபா வங்கா அவர்கள் கணித்து சொல்லியிருக்காங்க. பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளின்படி தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வாய்ப்புகள் தங்களுடைய இல்லம் தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை நீங்க இந்த நேரத்துல நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அவர்கள் கடனாக கொடுத்த பணம் தற்போது திரும்ப கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே தென்படுகிறதுங்க. தற்போது பார்த்தீங்கன்னா தங்களினுடைய நிதி நிலைமை வலுப்படுத்தப்படுமா, தங்களினுடைய உடல் நலம் சீராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெடு நாளைய நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு விடுமா. மேலும் புதிய விஷயங்களை ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வீங்க. தங்களினுடைய திருமண வாழ்க்கையில தற்போது அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். வெளிப்படையான பேச்சுக்களின் மூலமா அவர்களின் துணையுடன் இருந்து கடந்த கால பிரச்சனைகளை நீங்க சரி செய்து விடுவீங்க. இதன் காரணமா குடும்பத்துல உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரித்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல வளமையான ஒரு சந்தோஷமான குடும்பத்தையும் நீங்க வாழப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சில குடும்ப நிகழ்வுகள்ல பங்கேற்க வாய்ப்புகளும் தங்களை தேடி வரும். மேலும் தங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சேர்ந்து வந்த பிரச்சனைகளை அனைத்தையும் சரி செய்து விடுவீங்க. இந்த காலகட்டத்துல தங்களினுடைய திட்டங்கள் அனைத்துமே மாபெரும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தை கொடுக்கவிருக்கிறது அப்படின்னா பாபா வங்கா அவர்கள் சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறதா. இதன் காரணமா தங்களினுடைய மரியாதையும் நற்பெயரும் அதிகரிக்க போகின்றதா. இந்த காலகட்டத்துல தங்களின் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குமா. மேலும் தங்களின் தைரியமும் வீரமும் அதிகரிக்குமா. வேலையில இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல பதவி உயர்வை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இது தங்களின் வாழ்க்கையின் முக்கியமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த யோகத்தால வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள்ல இருந்து லாபம் ஈட்டலாம். தங்களின் திருமண வாழ்க்கையில அமைதி நிலவும். மேலும் வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை செலவிடவும் முடியும். தங்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆரோக்கியம் உறுதுணையாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்துல எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். தொழில் ரீதியா பல வெற்றிகள் தேடி வரலாம். நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த வேலைகள் முடிவுக்கு வருவதுடன் வேலையில்லாதவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே நேரம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் பலருக்கும் கைகூடி வரும். வருமானம் உயர்வதோடு சேமிப்பும் அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். இந்த காலகட்டத்துல ராஜ யோகம் அமையறதுனால பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கும். எதிர்பாராத நிதி வரவுகள் மூலமா பழைய கடன்கள் யாவுமே வசூலாகும். பதவி உயர்வு, தொழில் லாபம் என வாழ்வின் அனைத்து நிலைகள்லையும் மகிழ்ச்சி பெருகும். ஒட்டுமொத்தமாக இந்த காலம் பல்வேறு நிலைகள்ல பல்வேறு அம்சங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்க காணவிருக்கிறீர்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்துல தங்களுடைய வாழ்க்கையில இதை ஒரு மகத்தான காலகட்டத்தை வந்து மீனராசிக்காரர்களுக்கு கொண்டு வரப்போகின்ற ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலமா இருக்க பெறப்போகின்றது அப்படின்னே கூட சொல்லலாம்.